வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா பத்து சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிமங்கலத்துலேருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டரில் தாசர்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வில்லேஜை ஒட்டியே வந்துருங்க. வில்லேஜுக்கு தெம்பரமாக வந்துருக்கு பூமி. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வந்துருங்க. உங்களுக்கு கன்னி மூலை ஏறின மாதிரி பூமி வந்து வாஸ்துப்படி வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா வில்லேஜ்லேருந்து உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இருபது அடி உள்ள தனி தடங்க. தடம் பார்த்தீங்கன்னா வாயு மூலை உள்ளே வந்து சேர்ற மாதிரி இருக்குங்க. இதை பவுண்ட்ரிங்க. இது வந்து நேர் மேற்கு போயிங்க, அப்படியே தெற்க வந்து கிழக்க வந்துருங்க. சுற்றியுமே ஏரி போட்டு வச்சுக்கிறாங்க. மேவோட அந்த ஏரி முடியுது பார்த்தீங்களா, அப்படியே அதுலேருந்து தெற்க போயிங்க. அந்த போல்லேருந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வந்துருங்க. பேக் சைடு போகிற விண்டுமில் லேண்டுங்க. அப்படியே கிழக்கு வந்து அப்படியே வடக்கு வந்துருங்க பூமி. இந்த பூமிக்குள்ளே வந்து கிணறு சர்வீஸ் வராதுங்க. ஆனால் ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. ஊரடி பூமிங்காட்டி பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டியே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் போடுற கூட இந்த பூமி செட் ஆகுங்க. இதே வடகோடுங்க. வீடுகள் தெரியுது பார்த்தீங்களா, அதான் வில்லேஜுங்க. வில்லேஜ் ஒட்டியே பார்த்தீங்கன்னா தெம்பரமாக வந்துருக்கு பூமிங்க. உள்ளே வரக்கான பாதை பார்த்தீங்கன்னா இருபது அடி அகலம் உள்ள தனி தடங்க. தடம் வந்து வாய் மொழியிலே உள்ளே வந்து சேர்ந்துருங்க. மொத்த ஏரியா வந்து மூணு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இளமே கீழமைக்கிறனால வந்து கோழி பண்ணை கூட இந்த பூமி செட் ஆகுங்க. கறிக்கோழி பண்ணைக்குங்க. இதே வாய் மூலைங்க. இதே தடங்க. இருபது அடி அகலம் உள்ள தனி தடங்க. வில்லேஜ் ஒட்டியே தெம்மரமாக வந்துருக்கு பூமிங்க. பூமி வந்து வாஸ்துக்கு வந்துருங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே அளந்து கல் போட்டாங்க. இதை கூட்டு கிணறுங்க. சரி கூட்டில் இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. கிணறு மே கிணறு தாங்க. வரவு காலம் கோ வரவு காலத்துக்கு ஓடுங்க கிணறு. இதே தடங்க. வில்லேஜ் அப்படியே உள்ளே வர்றதுக்கான வழிங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபது அடிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. லோ பட்ஜெட்டில் லேண்ட் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. அதே வில்லேஜ் வில்லேஜ் ஒட்டியே அப்படியே தேமரமாக பூமி வந்துருங்க. மொத்த ஏரியா மூணு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. வீடுகளாக இருக்குது பார்த்தீங்களா, வீடுலேருந்து அப்படியே நீங்கள் அப்படியே வேறு இதே கிணறுங்க. இந்த கிணத்தொட்டியே வந்து வடாரமாக மேவார உள்ளே போய்க்கிற மாதிரி இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா. இது உள்ளே வரக்கான வழிங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா வந்து தாசர்பட்டி ஏரியாங்க.